நிழல் தரும் மரமே நோய்க்கு காரணமா? Marangal பற்றி பலரும் அறியாத அதிரடி உண்மைகள். நீரின்றி அமையாது உலகு என்பது போல அந்த நீர் ஆதாரத்திற்கே முதன்மையான ஒன்று மரங்கள்தான். அப்படிப்பட்ட மரங்கள் ஏறக்குறைய நமது அத்தனை அத்தியாவசிய தேவைகளையும் பூர்த்தி செய்கின்றன. இருந்தாலும் சில மரங்களால் நமது உடல் நலனுக்கு பாதிப்புகளும் வர வாய்ப்புள்ளது. ஆமாம், அதிலிருந்து வரும் காற்று கூட நமக்கு தீங்கானதாக மாறலாம். அப்படிப்பட்ட மரங்கள் என்னென்ன என்றும் அவற்றை நாம் வளர்க்கலாமா என்றும் சுவாரஸ்யமாக இங்கு பார்ப்போம். வீட்டில் வளர்க்கும் மரங்கள் நம் உடலுக்கு நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. சில மரங்கள் காற்றில் இருக்கும் தூசி துகள்களை உறிஞ்சி சுத்தமான ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. இது நுரையீரல் நலத்தை மேம்படுத்தி தலைவலி, சோர்வு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை மெதுவாக குறைக்க உதவுகிறது. குறிப்பாக காலை நேரத்தில் அந்த மரங்களின் அருகில் நின்றால் உடலுக்குள் செல்லும் காற்றே ஒரு வகை இயற்கை டானிக்காக மாறுகிறது. ஆக்சிஜன் தருவதில் சிறந்த மரங்களில் வேம்பு, அரச மரம், புளிய மரம், இலுப்பை, நாவல் மரம் போன்றவை முக்கியமானவை. வேம்பு காற்றில் உள்ள தீய கிருமிகளை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. அரச மரம் இரவு நேரத்திலும் ஆக்சிஜன் வெளியிடும் தன்மை கொண்டதாக பாரம்பரிய அறிவில் கூறப்படுகிறது. புளிய மரத்தின் நிழலில் இருப்பதே உடல் சூட்டை குறைக்கும். நாவல் மரம் காற்றின் ஈரப்பதத்தை சமநிலைப்படுத்தி மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்குகிறது. ஆனால் எல்லா மரங்களும் நல்லவை மட்டுமே என்று நினைப்பது தவறு. சில மரங்கள் வீட்டுக்கு மிக அருகில் இருந்தால் அவற்றின் வேர் நிலத்தடி நீர் பாதைகளை மாற்றி வீட்டின் அடித்தளத்தில் ஈரப்பதம் ஏற்பட செய்யலாம். சில மரங்களில் இருந்து வரும் மணம் அல்லது பூச்சிகள் அலர்ஜி, தும்பல், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளை தூண்டக்கூடும். குறிப்பாக மிக அடர்த்தியான அதிக ஈரப்பதம் பிடிக்கும் மரங்கள் வீட்டு சுவர்களுக்கு மிக அருகில் இருந்தால் அந்த இடத்தில் சீக்கிரம் பூஞ்சை மற்றும் ஈரப்பத பாதிப்புகள் தோன்றலாம். வீட்டில் அதிகமாக வளர்க்க ஏற்ற மரங்கள் என்றால் வேம்பு, நாவல், கொய்யா, முருங்கை, எலுமிச்சை, மாதுளை, பப்பாளி போன்ற மரங்கள் சிறந்தவை. இவை காற்றை சுத்தமாக்குவதோடு வீட்டுக்கு பயன்படும் பழங்கள், இலைகள் போன்றவற்றையும் தருகின்றன. முருங்கை இலைகள் உடலுக்கு ஊட்டச்சத்து தரும். கொய்யா, மாதுளை பழங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். இதனால் வீட்டின் சுற்றுப்புறமே ஒரு சிறிய இயற்கை மருந்தாக மாறுகிறது. எந்த மரங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் மிக அதிக வேர் பரவல் கொண்ட மரங்கள், அதிக ஈரப்பதம் பிடிக்கும் மரங்கள், இரவு நேரத்தில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும் தன்மை அதிகமாக உள்ள மரங்களை வீட்டின் மிக அருகில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அவற்றை வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் வளர்ப்பதே பாதுகாப்பானது. மரம் எங்கே இருக்க வேண்டும் என்பதே அது தரும் நன்மையையும் தீமையையும் தீர்மானிக்கும் முக்கிய காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு மரம் என்பது வெறும் செடி அல்ல, அது உங்கள் வீட்டின் மறைந்திருக்கும் பாதுகாவலன். சரியான மரம் சரியான இடத்தில் இருந்தால் அது உங்களின் மூச்சையும் மனதையும் வீட்டின் சூழலையும் அமைதியாக பாதுகாக்கும். ஆனால் தவறான தேர்வு அதே வீட்டுக்குள் மெதுவாக பிரச்சனைகளை உருவாக்கும். இனிமேல் வீட்டில் ஒரு மரம் நடும்போது அது அழகாக இருக்கிறதா என்பதை காட்டிலும் அது உங்கள் உடலுக்கும் வீட்டுக்கும் என்ன தரப்போகிறது என்பதையும் நினைத்து முடிவு செய்யுங்கள்.